அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மச்ச சாஸ்திரத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய அந்தரங்க உறுப்பில் மச்சம் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகமும் மிகப்பெரிய வளர்ச்சியும் ஏற்படும் சொல்கிறாங்க. அது எந்த இடத்துல இருக்கக்கூடிய மச்சத்துக்கு அதுபோல் யோகமும் அதிர்ஷ்டமும் தரக்கூடிய அமைப்பு இருக்குது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. மனிதனுடைய அந்தரங்க உறுப்பில் மச்சம் இருந்தால் அதுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான பலன்கள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஆண்குறியின் மேல்புறம் மச்சிருந்தால் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், ஆண்குறியின் கீழ்ப்புறம் மச்சிருந்தால் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், ஆண்குறியில் மச்சம் இருந்தால் எப்படி இருக்குன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். ஆண்குறியின் மேல்புறத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கை ஏற்றத்தாழ்வாக இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது வாழ்க்கையின் ஆரம்ப பகுதி இளமை பருவத்தில் அவங்க ரொம்ப ஏழ்மையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க முதுமை பருவத்தில் அவங்க ரொம்ப வசதியாகவும் வயது ஆக ஆக அவங்களுடைய செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும் அப்படின்றாங்க. அதே போல் இவங்களுக்கு காம உணர்வு அதிகமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை நெறியில இவங்க சரியாக இருக்க மாட்டாங்க, அதை தவறிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஆண்குறியின் கீழ்ப்பகுதியில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப ஏழ்மையாகவும் தரித்திரம் பிடித்தவர்களாகவும் வாழ்க்கையின் வளர்ச்சி அடையாத ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு கூட வழி இல்லாமலும் தான் இருப்பார்கள் அப்படின்றாங்க. தொப்புள் அதிலும் அது தொப்புள் சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் மச்சம் இருந்தால் அதனுடைய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தொப்புளுக்கு மேலே மச்சம் இருந்துச்சுன்னா அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னா, இவங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அந்த விஷயத்துக்கு ஏற்ப பாராட்டு அவங்களுக்கு கிடைக்கும். வீடாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை படிக்கிற இடமாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதுக்கான பாராட்டு அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலைக்குமே யாராவது பாராட்ட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஒரு மனைவி தன் செஞ்ச ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கணவன் கிட்டேருந்து பாராட்டு கிடைக்குமான்னு ஏங்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆஃபீஸில் ராப்பகலாக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்காதா, ஒரு பாராட்டு, ஒரு முன்னேற்றம், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்காதான்னு எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் வயிற்றுக்கு, அதாவது தொப்புளுக்கு மேலே மச்சம் இருக்கவங்க எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது பாராட்டு பெற்றே தீருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அமைப்பு இருக்குது, அந்த அளவுக்கு பலன் அவங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப அமைதியாகவும் இன்பம் கலந்த ஒரு வாழ்க்கையாக அமையும். அவங்களுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். எந்த ஒரு டென்ஷன், எந்த ஒரு பதட்டம், எந்த ஒரு பயம், எந்த ஒரு பரபரப்பு இல்லாமல் ரொம்ப அமைதியாக மகிழ்ச்சியாக இன்பமான வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். அடுத்து தொப்புள் மேலே மச்சிருந்தா அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வசதியான வாழ்க்கையாக அமையும். அவங்களுக்கு வசதி வாய்ப்பு, நல்ல செல்வம், செல்வாக்கு, நல்ல ரீச்சான லைஃப் அவங்களுக்கு அமையும் அப்படின்றாங்க. தொப்புளுக்கு கீழே மச்சிருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, வறுமையும் செல்வமும் மாறி மாறி வரும் அப்படின்றாங்க. ஒரு காலகட்டத்தில் சரிபாதி வந்து செல்வாக்குவாகவும் மீள அடுத்து சரிபாதி வந்து வறுமையாகவும் இருக்கும் அப்படின்றாங்க. இதில் இன்னொரு பகுதியை பார்த்தீங்க அப்படின்னா, சந்தோஷமும் கஷ்டமும் இதே போல் சரிபாதியாக இருக்கும் அப்படின்றது இன்னொரு பலன். ஸோ தொப்புளுக்கு கீழே மச்சிருந்தால் இது போல் பலன்கள் ஏற்படும்.
வயிற்றுக்கு மேலே மச்சம் இருந்தால், பெண்களுடைய வயிற்றுக்கு மேலே மச்சம் இருந்தால் அதுக்கான பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல குணம், நிறைவான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறாமை குணம் இருக்குன்றாங்க. வயிற்று மேலே மச்சம் இருந்துச்சுன்னா அதனுடைய கால நேரம் மற்றும் எந்த அளவுக்கு ஆழமாக அந்த பொறாமை குணம் இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தீங்குதல் ஏற்படும். ஆனால் பெரும்பாலும் நல்ல குணம் தான் இருக்கும் அப்படின்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நிறைவானதாக இருக்கும். நிறைவானது அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவைகள் வந்து போதுமான அளவு இருக்கும். இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் நல்லா வசதியாக வேணும், இன்னும் காரு பங்களா அப்படின்னாலும் இருக்கிற இடத்த வச்சு, இருக்கிற வசதிகளை வச்சு ரொம்ப நிறைவாக அவங்க வாழ்வாங்க. நல்ல குணங்கள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. நல்ல விஷயங்கள், நல்ல குணங்கள் நிறைந்து இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதும் நல்ல குணம்தான், மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்கிறதும் நல்ல குணம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா மரம் நடுறாங்க, இது ஒரு விதமான நல்ல குணம்தான். அடி வயிற்றில் மச்சம் இருந்தால், அடி வயிற்றில் மச்சம் இருந்தால் அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உயர் பதவிகள் அவங்களுக்கு கிடைக்கும். சின்ன வயசுலேயே உயர் பதவிகள் கிடைக்கும். இல்லைனா தகுந்த காலத்துக்கு ஏற்ப அவங்களுக்கு ஒரு உயர் பதவிகள் கிடைக்கும். ஒரு MNC கம்பெனியோ ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனிலேயோ இல்லை அரசாங்கத்திலோ உயர் பதவிகள் கிடைக்கும். அந்த உயர் பதவிகள் அவங்க இருப்பாங்க. அதுக்கான குணாதிசயங்கள், அதுக்கான திறமைகள் அவங்களுக்கு நிறைவாக இருக்கும். ராஜயோக அம்சம், அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு அவங்க யாருக்கும் அங்கே தகுதி இருக்காது. அவங்களுக்கு தெரியாமல் ஒரு துறையிலையோ அந்த வீட்லேயோ அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. ஒரு ராஜானா அவர் சொன்னால் சொன்னதான், அவருக்கு தெரியாமல் அந்த நாட்டில் எதுவுமே நடக்காது இல்லையா? அந்த அளவுக்கு செல்வாக்கும் அந்த அளவுக்கு ஒரு ராஜயோக அம்சமும் வயிற்று கீழே, அது அடி வயிற்றில் மச்சிருந்தால் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. இன்னும் இது போல் அம்சம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அப்போனா எதிர்காலத்தில் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு வல்லமையும் இந்த அளவுக்கு அமைப்பும் இந்த அளவுக்கு பலனும் அடி வயிற்றில் மச்சிருந்தால் ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் அப்படின்றாங்க. ஸ்டொமக் இடதுபுறம், வயிற்றின் இடதுபுறம் மச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னா, உண்மை அதிகமாக பேசுவாங்க. உண்மை பேசுகிறதுல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க மட்டும் இல்லைங்க, அவங்கக்கிட்ட வேறு யாராவது வந்து பேசும்போது உண்மையாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. வலதுபுற வயிற்றில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் பதட்டமாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் வந்து அதிக ஈடுபாடு இல்லாமலையும் கொஞ்சம் அலட்சியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை எடுத்தாங்க அப்படின்னா முழு ஈடுபாடு இருக்காது, கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனாலே பல தடுமாற்றம், பொருட்களை கீழே போடுறது, ஒரு விஷயத்தை வந்து சீக்கிரம் முடிக்காமல் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறது. ஸோ இது பல குணாதிசயங்கள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. இடுப்பு, அது வலது இடது ரெண்டு பக்கமும் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய அமைப்புகள், அவங்களுடைய பலன்கள், அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வாழப்போகிற வீட்டில் வசதி பெருகும் அப்படின்றாங்க. இவங்க ஒரு வீட்டுக்கு வாழ போகிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. இல்லை இதுக்கு முன்னாடியே வசதியாக இருந்தாங்கன்னா இப்போ மேலும் அந்த வசதி அதிகரிக்கும். வசதி கம்மியாக இருந்தாங்கன்னா இப்போ வசதியான வாழ்க்கைக்கு வருவாங்க, அந்த பொண்ணால் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இடுப்பு வலதுபுறம் மட்டும் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடவுள் மீது பக்தி அதிகமாக இருக்கும். பிரதோஷம், சதுர்ஷ்டி, சிஷ்டி, கிருத்திகை, ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் விட மாட்டாங்க. எல்லா நேரங்களிலும், எல்லா புனிதமான நேரங்களிலும் கடவுள் மீது உண்மையான பக்தியுடன் மனதளவிலும் உடலளவிலும் தூய்மையுடன் வீட்டை தூய்மையாகவும் வச்சிருந்து கடவுள் மேலே அதீர பக்தியுடன் செயல்படுவாங்க. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் அவர் மேலே பாரத்தை போட்டு அந்த விஷயத்தை ஆரம்பிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அது எழுத்தாக இருந்தாலும் சரி, சொல்லாக இருந்தாலும் சரி, ஓம் நமச்சிவாயா, அவங்களுக்கு பிடிச்ச கடவுள் பேர், அது கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பிடிச்ச மதத்தின் மீது அதீர நம்பிக்கை கொண்டு அவங்க செயல்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இடதுபுறம் இடுப்பில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா பணத்தின் மீது ஆசை ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. பணத்தின் மீது ஆசை வந்து நல்லதா கெட்டதா சார் அப்படின்னா, அந்த ஆசையினுடைய அளவால் அவங்க என்னென்ன விஷயங்களை இழக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அது கெட்டுதல். ஒருவேளை அந்த பணத்தின் ஆசையால் எந்தெந்த விஷயங்களை அவங்க சம்பாதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ பணத்தின் மீது ஆசை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மார்பகத்தில் மச்சம் இருந்தால் படத்தை போட்டு கட்ட முடியாது யூடியூபுடைய கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பிரகாரம். ஸோ அதனால் நான் ஒரு உதாரணத்துக்கு நான் வச்சுருக்கேன். மார்பகத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா, வலதுபுறம் மார்பகத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா நல்ல எண்ணம், தூய்மையான எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல விஷயத்தையே நினைப்பாங்க, நல்ல விஷயத்தையும் மற்றவங்ககிட்ட செலுத்துவாங்க. மற்றவங்கிட்ட பேசும்போது பாசிட்டிவ் வேர்ட்ஸாகவே வரும், பாசிட்டிவ் திங்கிங்காகவே இருக்கும். மற்றவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு இவங்க நினைப்பாங்க. ஒருத்தருக்கு உதவி பண்ணுறோம்னு வச்சுக்கிங்களேன், அந்த உதவி அவங்கள மேன்மேலும் வளரதான் செய்யணுமே தவிர நம்மக்கிட்ட அவங்க உதவி கேட்டுக்கிட்டே இருக்கணும், நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. உதவி பண்ணுறது ஒரு நல்ல விஷயந்தான், ஆனால் இது போல் தாட்டில் அவங்க செய்யக்கூடாது. ஆனால் இவங்க ரொம்ப தூய்மையான எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே விடாப்பிடியாக இருந்து அவங்களுடைய லட்சியத்தை அடைஞ்சே தீருவாங்க. ஒரு பிரச்சனையோ ஒரு கஷ்டமோ வரும்போது அப்பா இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒதுங்காமல் அந்த விஷயத்தில் விடாப்பிடியாக இருந்து அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவாங்க. மேலும் இவங்க வாழ்க்கை கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். கொஞ்சம் சிக்கல்கள், கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். ஆனாலும் அந்த விஷயத்தை இவங்க வெற்றி அடைஞ்சே தீருவாங்க. கொஞ்சம் சுலபமாக எதையும் கிடைக்காது, போராடி தான் இவங்க அதை அடைய முடியும். இடதுபுறம் மார்பகத்தில் மச்சம் இருந்தால் அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, மகிழ்ச்சியான வாழ்க்கை, நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கை. எங்கள் குடும்ப வாழ்க்கை, எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, அண்ணன் தம்பி, நாத்தனார் எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் எந்த வித தொந்தரவும் எந்த வித பிக்கல் பிடுங்கலும் இல்லாமல் மனநிறைவாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியுடன் இருக்கும். சிலர்லாம் இருந்தாங்களே நம்மளுக்கு பயங்கர டென்ஷன், டார்ச்சராக இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இவங்க கூட எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் இவருக்கு உதவியாகவும் இவருக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடிய அளவுக்கு இவங்க இருப்பாங்க. இந்த இடத்துல மச்சம் இருந்தால் அவங்களுக்கு இது போல் அமைப்பும் இது போல் பலன்கள் தான் கிடைக்கும்.
சொல்வாக்கும் செல்வாக்கும் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இவங்க ஒரு விஷயம் சொன்னால் அது சரியாக இருக்கும். அதனால் இவங்களுக்கு செல்வாக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்க சொல்கிற விஷயத்தை எதிர்த்து யாரும் பேசவும் மாட்டாங்க. நாட்டு வக்கீல் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, படிக்காட்டாலும் அவங்க ஒரு விஷயம் பேசினாங்க அப்படின்னா அதை எதிர்த்து பேசவே முடியாது, அவங்கள பேசி ஜெயிக்கவே முடியாது. பெண்கள்கிட்ட எதிர்த்து பேசுறதே ரொம்ப கஷ்டம். அதுவும் இது போல் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் நினைச்சே பார்க்கக்கூடாது. அந்தளவுக்கு அவங்களுக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. அது வேலை செய்கிற இடமாக இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, அந்த பெண்கள் சொல்வாக்கும் செல்வாக்கும் ரொம்ப அதிகமாக சக்தி படைத்தவர்களாக இருப்பாங்க. இடதுபுற மார்பகத்தில் ரைட் சைடில் மச்சம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய அமைப்பு, அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக முன்னேறுவார்கள். அது வீடாக இருந்தாலும் சரி, அவங்க ஏன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, அவங்க ஆரம்பத்தில் ஜீரோவாக இருந்தாலும் ஆனால் வாழ்க்கையில் போக போக அவங்க உச்சத்துக்கு வருவாங்க. படிப்படியாக முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க சார். பின்னடைவே இருக்கே இருக்காது. முன்னேற்றம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். படிப்படியாக முன்னேறிட்டே இருப்பாங்க. பிறப்புறுப்பில் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்துல மச்சம் இருந்தால் அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் பல இடங்களை படிச்சுட்டேன் புக்கில், எல்லாரும் சொல்கிறது ஒரே விஷயந்தான், அவங்கள விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், வாழ்க்கையில் உயர் பதவிகள் தேடி வரும் அப்படின்றாங்க. அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்றாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த இடத்துல மச்சிருக்கிற பெண்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த அதிர்ஷ்டமும் உயர்ந்த பதவிகளும் கிடைக்குன்றாங்க. ஆனால் இன்னும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? பெரியவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எண்ணுவதை உயர்வாக எண்ண வேண்டும், எண்ணம் போல் வாழ்க்கை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இந்த இடத்துல மச்சம் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். நான் இந்த நாட்டை ஆளணும்னு நினைக்கிறேன் சார், கண்டிப்பாக நீங்கள் ஆளுவீங்க. நான் ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறேன் சார், கண்டிப்பாக சயின்டிஸ்ட் ஆவீங்க. சார் எனக்கு எதுவும் வேண்டாம், ஒரு நல்ல குடும்பம், கணவன் மனைவி குழந்தை அம்மா அப்பா மாமனார் மாமியாரோட சந்தோஷமாக இருக்கணும் சார், கண்டிப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். நான் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் உமன், ஒரு மிகப்பெரிய லீடர், இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கணும் சார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆனால் நீங்கள் அதை நினைக்கிறீங்களா? அதுபோல் எண்ணம் உங்ககிட்ட இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதுபோல் தான் உங்கள் வாழ்க்கை அமையும். அந்த பலன் தரக்கூடிய ஒரு வல்லமை இந்த இடத்துல மச்சிருந்தா இருக்குது அப்படின்றாங்க. உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. ஸோ நீங்கள் நினைக்கிறத உயர்வாக நினைங்க, எண்ணுவதை உயர்வாக எண்ண வேண்டும். அந்த எண்ணம் தான் உங்களுக்கு வாழ்க்கையாக அமையும். அதை அடைவதற்கு உங்களுக்கு அமைப்பும் அதுக்கான பலனும் அந்த இடத்துல மச்சிருந்தா இருக்குது அப்படின்னு மச்ச சாஸ்திரத்தில் தெளிவாக சொல்லியிருக்கு.
பெண்களுடைய புட்டத்தில் பின்புறத்தில் மச்சிருந்தால் என்ன போல வாழ்க்கை அமையும்னா சுகபோக வாழ்க்கை அமையும். எதையும் சாதிக்கும் வல்லமையும் அதிகமான வெற்றியும் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க வாழ்க்கையில் இவங்க ஒரு குறிக்கோளை வச்சாங்கன்னா அந்த குறிக்கோளை அடைஞ்சே தீருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய முயற்சி இருக்கும். இவங்க வாழ்க்கை வந்து வெற்றியை நோக்கியும் முன்னேற்றத்தை நோக்கியும் போய்கொண்டே இருக்கும்.
பல விஷயங்களை அச்சீவ் பண்ணுவாங்க. பல சாதனைகளை இவங்க புரிவாங்க. ரொம்ப வல்லமை வாய்ந்தவர்களாகவும் பலம் வாய்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. பெண்களுடைய பின்புறத்தில் மச்சம் இருந்தால் இந்த அளவுக்கு நல்ல விஷயங்களும் நல்ல பலன்களும் கிடைக்கும்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த இடத்துல மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான யோக நிலையில் நீங்கள் இருக்கிறீங்களா? உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.